அன்பான உள்ளங்களுக்கு காலை இனிய வணக்கம்ங்க. ஒரு ஏக்கர் 55 சென்ட் பூமிங்க. செஞ்சேரிமலை ஏரியாவில் ஒரு தோப்பு ஒன்று லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பூமி பார்த்திங்கன்னா ரோடு வீச கிட்டத்தட்ட 1.5 ஏக்கராவுக்கு 1000 அடி ரோடு வீசு வருங்க. ஃபுல்லாக ரோடு வீசு தானுங்க. தெம்பரம் ரோடு, மேவரசு ரைடு ரோடு, வடக்கு பத்து சைட்டும் அமைஞ்சிருக்குதுங்க. 3 சைடு இந்த பூமிக்கு ரோடு வருதுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பூரா ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி பூராமே வீடு இருக்குது. சில பேர் வந்து செஞ்சேரிமலை ஏரியாவில் ஒரு தோப்பு கேட்டிருப்பீங்க. அழகான தோப்பு ஒன்று வந்து செஞ்சேரிமலை ஏரியாவில் அமைஞ்சிருக்குது. இதே தோப்பு தானுங்க வீடியோவில் தெரிகிற தோப்பு. அருமையான ப்ராப்பர்ட்டி, நல்லா செம்மண் பூமிங்க. சூப்பரான செம்மண், ஃபுல்லாமே தென்னை மரம் தானுங்க. ஒரு 120 தென்னை மரம் இருக்குங்க ஃபுல்லாக. இது ப்ரைஸ் என்ன சொல்கிறேன் அப்படி பார்த்தீங்கன்னா 1,10,00,000 ரூபா சொல்கிறேன் அப்படிங்க. ரொம்ப குறைஞ்ச விலைங்க. பிஸியான ரோடுங்க. செஞ்சேரி மலைக்கு ரொம்ப அருகில் உள்ளதுங்க. இதுக்கு ஒரு இபி சர்வீஸுங்க, ஒரு போரு, ஒரு கிணறு எல்லாமே அனைத்து வசதியுமே இருக்குதுங்க. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. இந்த பூமி பிடிச்சா நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க. 9976303440. நன்றி, வணக்கம் நண்பர்களே.